நம்மள நிறைய பேர் பட்ஜெட் பத்மநாபன் ஒரு படம் பார்த்திருப்போம். ஆனா உண்மையான பட்ஜெட் பத்மநாபன் இவர்தான்ப்பா அப்படின்னு பலரும் இந்த ஒரு இளைஞரை பாராட்டிட்டும் இருக்காங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். பிரிட்டிஷ் கொலம்பியா பல்கலைக்கழகத்துல UBC மாணவர் ஒருவர் தான் இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காரு. இதற்காக அவரை பலரும் பாராட்டிக்கிட்டும் இருக்காங்க. என்ன செய்திருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கால்கரியில வசிக்கக்கூடிய இவருடைய பெயர் தான் டிம்ஜன். இவர் வான்கூவரில் இருக்கக்கூடிய கல்லூரியில தான் படிச்சிட்டு இருக்காரு. அவர் கல்லூரி இருக்கக்கூடிய இடத்துலயே ஒரு வாடகைக்கு வீடு எடுத்து தங்கி அந்த இடத்துல படிக்காம தினசரி அவருடைய சொந்த ஊர்ல இருந்து அவருடைய கல்லூரிக்கு சென்று வர்றதுக்கு கிட்டத்தட்ட அவர் விமானத்தை சூஸ் பண்ணியிருக்கிறதா பலருக்கும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதாவது அவர் கல்லூரிக்கு வாரத்துல 2 வகுப்புகள் மட்டுமே போறாரு அப்படின்ற மாதிரியும், அதற்கு கிட்டத்தட்ட வாரத்துக்கு $150 செலவாகுது. இது கிட்டத்தட்ட மாதத்திற்கு பார்க்கும் பொழுது $1200 செலவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிதான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்திய மதிப்புப்படி 99,500 ரூபாய் கிட்ட இவருக்கு மாதம் அப்படி வந்துட்டு விமானம் மூலம் செல்வதனால செலவாகுது. அதே வந்து அவர் வந்து அந்த ஒரு கல்லூரி இருக்கக்கூடிய இடத்துல வாடகைக்கு வீடு எடுத்து அந்த இடத்துல படிச்சாரு அப்படின்னா எல்லா செலவுகளும் சேர்த்து அந்த வாடகையே கிட்டத்தட்ட பார்க்கும் பொழுது $2,100 கிட்ட வரும். அது 1,74,000 கிட்ட வர்றதுனால இவர் அவருடைய காசை மிச்சம் பண்றதுக்காக வாரத்துல 2 நாட்கள் விமானம் மூலம் கல்லூரிக்கு சென்று வரலாம் அப்படின்றத ஒரு முடிவாகவும் எடுத்திருக்காரு. அவர் தன்னுடைய இந்த அனுபவத்தை பகிர்ந்து கொள்ள ரெடிட்க்கும் வந்து சென்றிருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா, நான் UBCல ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர் படிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் கால்கரியில தான் வசிக்கிறேன். நான் வாரத்துக்கு 2 நாட்கள், அதாவது செவ்வாய் மற்றும் வியாழன் கிழமைகள்ல நான் வந்துட்டு கல்லூரிக்கு காலையில போயிட்டு ஈவினிங்ல திரும்ப என்னுடைய சொந்த ஊர் திரும்பிடுவேன் அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜனவரியில நான் இது போல 7 சுற்றுப்பயணங்கள் செய்திருக்கேன் விமானம் மூலம். நான் கால்கரியில வாடகை எடுத்து செலுத்த தேவையில்லை, என்னுடைய பெற்றோர் கூடயே நான் இருக்கலாம், அதே மாதிரி என்னுடைய பணமும் மிச்சமாகுது அப்படின்ற மாதிரி அவருடைய இந்த ஒரு பட்ஜெட் பலராலையும் பாராட்டப்பட்டுட்டும் இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் இதற்கு விமர்சனங்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதாவது தினசரி பிளைட் மூலம் டிராவல் செய்யும் பொழுது அவருக்கு உடல் ரீதியா நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கு, அதனால இந்த மாதிரி செயல்களை தவிர்க்கணும் அப்படின்னு பல பேர் கருத்துக்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the people desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.